ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாளைய வெற்றிக்கு இன்னைக்கே நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிட்டா நாளைய உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிறது தான். இந்த வரிகளுக்கான சிறந்த உதாரணம் யார் தெரியுமா? வைபவ் சூரியவன்ஷி. இவர் தாங்க இன்னைக்கு ஐபிஎல்லையே கலக்கிட்டு இருக்க 13 வயசையான இளம் கிரிக்கெட் வீரர். இவருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா, 2011 மார்ச் 27 பீகாரில் இருக்கக்கூடிய மோதிப்பூர் என்கிற கிராமத்தில் பிறக்கிறாரு. இவர் 4 வயசாக இருக்கும்போதே கிரிக்கெட்டில் அதிகமாக ஈடுபாடு காமிச்சிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவருடைய அப்பா அவருக்கு அந்த வயசுலேருந்தே கிரிக்கெட் பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவர் தன்னுடைய 7 வயசில் அவர் அப்பா கூட சேர்ந்து முதல் முறையாக ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் பார்க்க வந்திருக்காரு. இன்னைக்கு ஐபிஎல் வரலாற்றிலேயே வேகமாக 100 ரன்கள் எடுத்தவர்களின் பட்டியலில் யூசுப் பதானை பின்னுக்கு தள்ளி 35 பந்துகளில் 100 ரன்கள் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடித்ததன் மூலம் தனது பெயரை பொறித்த இளம் கிரிக்கெட் வீரராகியிருக்காரு. இவருடைய வாழ்க்கையை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்மளும் நம்மளுடைய நாளைய வெற்றிக்காக இன்னைக்கே உழைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா இவரை போலவே நம்மளும் ஒரு சிறந்த உதாரணமாக நாளைக்கு நிற்போம் என்பதில் சந்தேகமே இல்லைங்க.